ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோச்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுதே தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறது. அதாவது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரலும் உண்டான ஆறு மாதத்தை தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறோம். தேவர்களுக்கு இது மா அதாவது மாலை நேரம், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாலை நேரத்தை வந்து இந்த காலகட்டத்தை தட்சிணாயனம்னு சொல்லக்கூடியது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் ஆரம்பமும் முடிவும், அதாவது ஆடி மாதமும் மார்கழி மாதமும் தேவர்களுக்கும் அதாவது பெரு அதாவது கடவுளுக்கும் உண்டான மாதமாக மூதாதையர்கள் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் க அதாவது கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேனால் பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியதும், சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும் ஹயக்ரீவ பெருமான். அதனால் வந்து இந்த ஞானானந்தமயம் தேவம், அதாவது தேசிகன் எழுதின முதல் ஸ்லோகம் இது. இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தின் முதல் ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் வந்து அவரை குறிக்கிறது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது, அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். இந்த இந்த காலகட்டத்தில் இதர் இந்த ஆடி பதினெட்டிற்கு மேலே வந்து திருமணத்திற்கு பார்க்கணும் அப்படின்னா திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் முதல் பதினெட்டு நாள் வந்து கடவுளுக்கே உண்டான நாள்ன்றதுனால எந்த ஒரு விசேஷங்களும் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் வந்து இந்த வாஸ்து பூஜை அந்த இது வருது, அது வந்து தோஷம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. மிச்சப்படி கல்யாணமோ வீட்டில் வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அப்போ வைக்கிறது கிடையாது. ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்னைக்கு ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில்.
இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம். திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்குது. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவாள்லாம் வந்து வயசில் ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவாள் எல்லாமே வந்து இது வரலும் அவள் இருக்கிற நட்சத்திரமே கரெக்டாக தெரியாமல் கன்னியா ராசின்னு நினச்சிட்டு துலா ராசியில் இருப்பாள், சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், துலா ராசியில் இருப்பாள். அந்த மாதிரியான சந்தியில் வரும்பொழுது எந்த ராசின்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கா. அதனால் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுண்டு அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்னென்னு நான் சொல்கிறேன், அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் தெளிவுபடுத்துகிறேன். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட சம்பந்தம், குருவோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. குரு மங்கள யோகம் அமையிறது. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதியும் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணம் வருவ வருவ வருவதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. பணம் நல்லபடியாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டான மகிழ்ச்சிகரமான செய்தி உண்டாகும்.
ரெண்டாம் இடத்தில் தனகாரகனான குருவும் இருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் திக்பலம் பெற்ற சுக்கிர பகவானும் சரி, குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல மூன்று கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். மூணு நாலாம் இடத்துல மூணாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிற தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல போகிறார். அஞ்சாம் இடத்தில் சுக்கிர பகவான் போகிறதுனால அதாவது கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை வரும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல சந்திர பகவான், அதாவது கேது பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதாவது வேலையில் ஏற்றம் இல்லைன்னா வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்துல ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. பதினொன்றாம் அதாவது ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நான் அதாவது அஞ்சு எட்டு ஒம்பது மூன்று இடத்தையும் வந்து செவ்வாய் ராசிநாதனே பார்க்குறார். அதாவது ராசிநாதன் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதாவது ராசிநாதனும் ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனஸ்தானம் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே போய் உட்கார்ந்துருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இதை தவிர பார்த்தாலேயானால் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து சனி பகவானை பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளி மதத்தினர் சமூகத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் மொத்தமாகவே பார்த்தால்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னும் போது சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுகள்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடிய ஜூலை பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு நாட்களும், ஆகஸ்ட் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூன்று நாட்களும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். இந்த மாதத்தில் ஆடி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஆடி கிருத்திகைக்கு போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.